Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
அநேகருடைய மனதில் இன்றைக்கு எண்ணங்கள் சரியா இல்லை. அவர்களுக்கு முதலாவது ஐஸ்வர்யம் சாபமா அல்லது ஆசீர்வாதமா என்கிறதை விளங்கவில்லை. ஆகவே அதை காண்பிக்க சில வசனங்களுக்கு நான் இன்றைக்கு செல்ல போறேன். நீதிமொழிகள் பத்து இருபத்தி ரெண்டு, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை, இருக்கீங்களா? கர்த்தரின் ஆசீர்வாதமே வசனம் சொல்லுகிறது. பணம் இருக்கா, ஐஸ்வர்யம் பெருகுகிறதா, அது கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்று வேத வசனம் நமக்கு போதிக்கிறது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் அது. அருமையானவர்களே, முதலாவது காரியத்தை இதை தெரிந்து கொள்ளுங்கள். பணம், ஐஸ்வர்யம், இந்த ஜீவியத்திலே நமக்கு ஐஸ்வர்யம் இருக்கும் என்றால் அது கர்த்தரிடத்திலிருந்து வருகிற ஒரு பெரிய ஆசீர்வாதம். இது சாபம் அல்ல. இப்பொழுது தொடர்ந்து பார்ப்போம். ஐஸ்வர்யம் அது சாபம் அல்ல, ஆசீர்வாதம் பார்த்தோம். இப்ப எப்படி ஐஸ்வர்யத்தை தெரிந்து கொள்வது என்று பார்ப்போம். உபாகமம் பதினோராம் அதிகாரம் பதினொன்னு இருபத்தி ஆறு. இதோ இன்று நான் உங்களுக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைக்கிறேன். என்னத்தை வைக்கிறேன்றாரு? ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும். ஐஸ்வர்யம் என்ன? ஆசீர்வாதம். இன்னும் உபாகமம் இருபத்தி எட்டுலாம் வாசிக்கல நான். இருபத்தி எட்டுலாம் பதினஞ்சுல இருந்து வாசித்து பாத்தீங்கன்னா கிளீனா தெரியும். ஒண்ணுல இருந்து வாசித்து பாருங்க. ஆசீர்வாதத்துக்கு கீழே பொருளாதார ஆசீர்வாதம் வருது, சாபத்துக்கு கீழே பொருளாதாரமும் வருது. ரொம்ப திட்டவட்டமா வேதவசனம் போதிக்கிறது. இங்க சொல்றாரு, இப்போ இதோ நான் உங்களுக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைக்கிறேன் சொல்றாரு. இப்ப நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு முன்பா ரெண்டு காரியம் இருக்கு. ஒண்ணு ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம். ஐஸ்வர்யம் வந்து ஆசீர்வாதம், அதை வைக்கிறேன். இன்னொன்னு தரித்திரம், அது சாபம், அதை வைக்கிறேன். அப்படியே வாசிக்கலாம் அதை. உங்களுக்கு முன்பாக இன்றைக்கு ஐஸ்வர்யத்தையும் தரித்திரத்தையும் வைக்கிறேன். கர்த்தர் சொல்றாரு. நமக்கு முன்பாக ரெண்டு காரியங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. ஐஸ்வர்யம் வைக்கப்பட்டிருக்கிறது, தரித்திரமும் வைக்கப்பட்டிருக்கிறது. தரித்திரம் ஏற்கனவே இந்த உலகத்துல இருக்குது. கர்த்தர் கொண்டாந்து ஆசீர்வாதத்தை வைக்கிறார். ரெண்டுத்தையும் வைக்கிறேன், இப்ப நீ தெரிந்து கொள். ஏங்க தெரிந்து கொள்ளணும்? கர்த்தர் பேசாம ஆசீர்வதிச்சிடக்கூடாதா? கர்த்தர் மனுஷனை தெரிந்து கொள்ளுகிற ஒருவனாய் உருவாக்கி இருக்கிறார். அதனாலதான் பாவமே செஞ்சா முதல்ல மனுஷன். கர்த்தர் உங்களை கழுத்தை பிடிச்சி ஆசீர்வாதத்துக்குள்ள நடத்த போறது இல்ல, இல்ல கழுத்தை பிடிச்சி ஆசீர்வாதத்தை உங்களுக்குள்ள திணிக்க போறதும் கிடையாது. ஏனென்றால் அதை மனுஷன் அவமதிக்கிற ஒரு காரியமான. கர்த்தர் உங்களை மதிக்கிறார். நீங்கள் அவரை போலவே உண்டாக்கப்பட்டவர்கள். அவர் சொல்றாரு, வா இங்க வச்சிருக்கேன் ஆசீர்வாதத்தை, ஐஸ்வர்யத்தை வைத்திருக்கிறேன். இங்க ஏற்கனவே இந்த பூமியில சாபம் வறுமை இல்லாம ஏற்கனவே இருக்குது. இந்த ரெண்டுத்துல நீ எதை தெரிந்து கொள்ள போகிறாய்? முப்பதாம் அதிகாரத்துக்கு திருப்போம். உபாகமம் முப்பது, அங்க ரொம்ப தெளிவா, இன்னும் தெளிவா சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. இதுதான் தீமை இந்த உபாகமத்துல. உபாகமம் முப்பது பத்தொன்பது, நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன்பு வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியும் இன்றைக்கு சாட்சி வைக்கிறேன். சாட்சியெல்லாம் வைக்கிறார் ஆண்டவர். சொல்றாரு, வானத்தை கேளு, பூமியை கேளு, அது சொல்லும். என்ன சொல்லும்? கர்த்தர் நல்லவர் என்று சொல்லும். கர்த்தர் உனக்கு வறுமையை தரவில்லை என்று சொல்லும். கர்த்தர் உனக்கு சாபத்தை கொடுக்கவில்லை என்று சொல்லும். வானமும் பூமியும் உனக்கு முன்பாக சாட்சியிடும். உனக்கு முன்பாக நான் ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறேன். இந்த வறுமை எல்லாம் பூமியில இருக்குது, சாபம்லாம் பூமியில இருக்குது, ஆனால் நான் உனக்கு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறேன். உனக்கு முன்னால ரெண்டு காரியமும் இருக்குது. ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படி நீ ஜீவனை தெரிந்து கொண்டு, நீ ஐஸ்வர்யத்தை தெரிந்து கொண்டு, நீ ஆசீர்வாதத்தை தெரிந்து கொண்டு. எப்படி வேணா வாசிக்கலாம். இருக்கீங்களா? நான் தெரிந்து கொள்வதிலே தான் என்னுடைய எதிர்காலம் இருக்கிறது. அருமையானவர்களே, சும்மா பிரசங்கம் இல்ல. இதெல்லாம் ஏன் சொல்றோம்? இதெல்லாம் ஏன் இவ்வளவு விவரமா பிரசங்கம் பண்றோம்? ஒவ்வொரு வாரமும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஏத்திக்கிட்டே இருக்கிறோம். ஏன்? ஏன் என்று சொன்னால் உள்ளத்துல இது ஆழமாய் பதிய வேண்டும். நம்முடைய எண்ணங்கள்ல ஆழமாய் இது உருவெடுக்க வேண்டும். இது கர்த்தருடைய சித்தம், இது கர்த்தருடைய நோக்கம், இது கர்த்தருடைய மேலான உடன்படிக்கை. இயேசுவின் விலையேறப்பெற்ற ரத்தத்தினால் உண்டு பண்ணின உடன்படிக்கை. இது லேசான காரியம் அல்ல. கர்த்தர் நான் நன்றாக இருக்கும்படி அதெல்லாம் செய்திருக்கிறார். என்னுடைய வாழ்வு கர்த்தருடைய பெரிதான ஒரு நோக்கமாய் இருக்கிறது. உள்ளத்தை ஆட்கொள்ள வேண்டும் அருமையானவர்களே. அது என்னைக்கு ஆட்கொள்கிறதோ அன்னைக்கு நீங்க விரும்ப ஆரம்பிப்பீர்கள், நான் நன்றா இருக்க வேணும். கர்த்தர் எதுக்கு மரிச்சார்? நான் நல்லா இருக்கும்படியாதான் அவர் மரி, நான் வறுமையில வாடும்படியா அவர் மரிச்சார். நான் இல்லாம இருக்க முடியா, பசியில சாகும்படியா அவர் சிலுவையில செத்தார். நான் சபிக்கப்பட்டவன் அந்த உலகத்தில் வாழும்படியாக அவர் செத்தார்? கிடையாது. நான் ஆசீர்வதிக்கப்பட்டவனா இருக்கும்படியாக தான் அவர் சிலுவையில செத்தார். அருமையானவர்களே, நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்றால் அது உங்களையும் உங்கள் சந்ததியும் பாதிக்கும். தான் இங்க சொல்லி இருக்குது, நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படி. இந்த உபாகமம் முழுவதையும் வாசித்து பாருங்க ஒருக்க, எத்தனை தடவை நீயும் உன் சந்ததியும் சொல்லியிருக்கு. நீயும் உன் சந்ததியும் நன்றாக இருக்கும்படி தேவனுடைய வார்த்தையை கை கொண்டு அதன்படி நடங்கள். எத்தனை தடவை சொல்லுது. நான் சொல்லுகிறேன், கர்த்தருக்காக வாழ நீங்கள் தெரிந்தெடுத்துக் கொண்டால் இன்றைக்கு நீங்க நிறைய பேர் பாருங்க, அதை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. ஏதோ ஒண்ணு போனோம் வந்தோம் அப்படின்னு இருக்காங்க. ஆனா கர்த்தருக்காக முழு மூச்சோட வாழ நீங்க தேர்ந்தெடுத்து அதை டிசைட் பண்ணி தீர்மானம் பண்ணி அப்படி வாழ ஆரம்பிச்சால் நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் பேரன், உங்கள் கொள்ளு பேரன், அவர்கள் சந்ததி எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். அந்த ஆசீர்வாதத்துக்கு நீங்கள் அஸ்திபாரம் போடுகிறீர்கள். ரட்சிப்பை தெரிந்து கொண்டால் உங்கள் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். ஆண்டவராய் இயேசு இன்றைக்கு ரட்சகராக ஏற்றுக்கொள்ளாத ஒரு உள்ளத்தை திறந்து இன்றைக்கு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ரட்சிப்பின் ஊற்றண்டையில வர வேண்டும். இயேசுவுக்கு இடம் கொடுக்க வேண்டும். பாவத்தை விட்டு விலகி மனம் திரும்பி கர்த்தரிடத்துல திரும்ப வேண்டும். ஏனென்றால் உங்களை மட்டும் இல்ல, உங்கள் சந்ததியே அது பாதிக்கிறது. திரும்பாவிட்டால் உங்கள் சந்ததியே அது பாதிக்கும் போது அவங்களும் அதே வழியில தான் போக போறாங்க. எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? உங்கள் பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? உங்கள் பேர பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? ஒரு நாள் எழும்பி அவர்கள் உங்களை வாழ்த்த வேண்டும். எங்க தாத்தா பாட்டி எல்லாம் கர்த்தருக்கு பயந்தவர்கள், அவர்கள் கர்த்தருக்காக வாழ்ந்தவர்கள், கர்த்தருக்கு வாழ்ற ஒண்ணுதான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஆகவே நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம், ஆசீர்வாதம் எங்கள் வீட்டில் இருக்கிறது என்று அவர்கள் உங்களை வாழ்த்த வேண்டும். அருமையானவர்களே, இருக்கீங்களா? அதுக்காக தான் நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இன்றைக்கு தெரிந்து கொள்றது உங்களோட முடியல, சந்ததி சந்ததியாய் அது தொடரும். உங்களுடைய பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் அது பாதிக்கும். இது போலவே தான் ஐஸ்வர்யத்தையும் தெரிந்து கொள்ளலாம். ரட்சிப்பு மட்டுமல்ல, ஐஸ்வர்யத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஐஸ்வர்யத்தை தெரிந்து கொள்ளும் போது ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க ஆரம்பிக்கிறீர்கள். வேதம் சொல்லுகிறது, நீதிமான் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு சுதந்திரத்தை வைத்து போகிறான். போகும்போது என்ன பண்ணுவீங்க? பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு சுதந்திரத்தை வைத்துட்டு போறீங்க, ஏதோ ஒன்றை வச்சுட்டு போறீங்க. நிறைய பேர் இந்த அந்த அடுத்த பிலாசபி எடுத்துறாங்க, வெறுங்கையோட வந்தேன் வெறுங்கையோட போகிறேன், ஓட்டாண்டியா வந்தேன் ஓட்டாண்டியா, இப்படி எல்லாம் பாருங்க. கிறிஸ்தவர்களுடைய பொன்மொழிகள் இதெல்லாம். இதெல்லாம் விட்டு ஒளிங்க, இது பொன்மொழியே கிடையாது. இதெல்லாம் எப்படி சொல்லணும்? தேவனுடைய பிள்ளை நீதிமான் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு சுதந்திரத்தை வைத்துட்டு போறான். போகும்போது ஏதோ ஒண்ணு வச்சுட்டு போகணும் இந்த உலகத்துல, அவர்கள் அனுபவிக்கும்படியாக. அவர்கள் போகும்போது அவர்கள் வச்சுட்டு போவாங்க. அவங்களுக்கு தெரியும் இப்படிதான் வாழணும்னு. ஓட்டாண்டியா வாழக்கூடாது, ஒண்ணுமில்லாமல் வாழக்கூடாது, ஒண்ணு இல்லாதவனா வறுமையில வாழக்கூடாது, நன்றாய் நான் வாழ வேண்டும். இதுதான் தேவனுடைய பிள்ளைகள் வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கை என்பதை உறுதிப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையின் மூலமாக ஐஸ்வர்யத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இருக்கீங்களா? எல்லாரும் சொல்லுங்க, ஐஸ்வர்யத்தை தெரிந்து கொள்ளுகிறேன். ஐஸ்வர்யத்தை தெரிந்து கொள்றதுன்னா என்ன அர்த்தம்? பணத்து பின்னால ஓடுறதா? பணம் சம்பாதிக்கணும்னு ஓடுறது கிடையாது. அதுதான் உலகம். ஐஸ்வர்யத்தை தெரிந்து கொள்ளுகிறது என்றால் இந்த புனிதமான உடன்படிக்கையை எண்ணி பார்க்க வேண்டும். இதே தியானமா இருக்க வேண்டும். இந்த கர்த்தருடைய வார்த்தை தியானமா இருக்க வேண்டும். கர்த்தர் பின்னால் போகணும். தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதி முதலாக தேடுங்கள், அப்பொழுது எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். கர்த்தர் அங்க சிலுவையில என்ன பண்ணார்? அவருடைய உடன்படிக்கை என்ன? இது எப்படி ஐஸ்வர்யத்தின் உடன்படிக்கையா இருக்கிறது? என்னுடைய பாவத்திலிருந்து மட்டும் என்னை மீட்கல அவர், என்னுடைய எல்லா சாபத்திலிருந்து அவர் மீட்டிருக்கிறார். சாபமான வாழ்க்கை எனக்கு அல்ல என்கிறதுதான் இந்த உடன்படிக்கை. அதை எண்ணி பார்த்து, அதை நிதானித்து, அதை அறிந்து, அதை புரிந்து கொண்டு, அதை குறித்த வெளிச்சத்தை உடையவர்களாய் நாம் வாழ வேண்டும். இருக்கீங்களா? ஐஸ்வர்யத்தை தெரிந்து கொள்ளுங்கள். Choose prosperity. அநேக கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு ஏன் ப்ராஸ்பர் ஆகிறது இல்லை என்றால் they don't choose, தெரிந்து கொள்ளுகிறது இல்லை. வாசிப்போம் இன்னொரு வசனம், சங்கீதம் நூத்தி ஒன்பது நூத்தி ஒன்பது பதினேழு. சாபத்தை விரும்பினான். நல்லா கவனிங்க, இது ரொம்ப முக்கியமான வசனம். சாபத்தை விரும்பினான், அது அவனுக்கு வரும். அவன் ஆசீர்வாதத்தை விரும்பாமற் போனான், அது அவனுக்கு தூரமாக விலகி போகும். விருப்பம் என்ன பண்ணுதுன்னு பாருங்க கொஞ்சம் தயவு செய்து.
ஆசீர்வாதத்தை விரும்பாமல் போனான், அதுவும் அவனை விரும்பாம தூரமா போகுது. சாபத்தை விரும்பினான், அது அவனுக்கு வரும். அருமையானவர்களே, விருப்பத்தை பற்றி லேசா நினைக்காதீங்க. நான் வளர்ந்து வந்த காலத்துல எல்லாம் முக்காவாசி கிறிஸ்தவ பிரசங்கம் விருப்பங்களை, கோயிலுக்கு போனா விருப்பத்தெல்லாம் அப்படியே புத்தனாய் தான் வரணும். அவங்க கிறிஸ்தவர்களா இல்ல வேற எந்த மார்க்கத்தை போதிச்சாங்களான்னு தெரியல எனக்கு. பேரு தான் கிறிஸ்தவன் வச்சு உள்ள போனா புத்த மார்க்கத்தை போதிச்சுட்டு இருக்கிறாங்க. உள்ள போன உடனே இருக்கிற விருப்பத்தெல்லாம் அடியோ அடின்னு அடிச்சு செம்மட்டி மாதிரி அடிச்சு ஒரு விருப்பமும் இருக்கக்கூடாது, ஒரு ஆசையும் இல்லாம தவிடு பொடி ஆக்கி நூறு பீஸ உடைச்சு கையில கொடுத்து அனுப்புவாங்க. விருப்பமாவது ஒன்னாவது போ அப்படின்னு. இதுல பிழைச்சு மேல வர்றதே பெரிய காரியம். நான் வந்ததே ஒரு பெரிய அற்புதம் தான். நீங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இதுல எல்லாம் பிழைச்சு உருப்படியா வந்திருக்கேன்னா தப்பிச்சிட்டேன்னு அர்த்தம். அடி வாங்காம கொஞ்சம் தூரமாவே இருந்துட்டேன். அப்பவே எனக்கு தெரியும் இதுல சம்திங் ராங், ஏதோ சரியில்லைன்னு எனக்கு அப்பவே விளங்குச்சு. விருப்பத்தை லேசா நினைக்க கூடாது. ஏன்னா விருப்பத்தின் மக்களாக தேவன் நம்மை உண்டாக்கி இருக்கிறார். இருதயத்தை விருப்பத்தின் ஊற்றாக தேவன் உண்டு பண்ணி இருக்கிறார். கவனிங்க நல்லா, இருதயம் எப்படிப்பட்டது என்பதை வேதத்தில் ஆராய்ந்து பார்த்தீர்கள் என்றால் வேதம் உங்களுக்கு போதிக்கிறது. இருதயம் விருப்பத்தின் ஊற்று, அங்கிருந்து விருப்பங்கள் கிளம்புகிறதாம். இந்த ஊற்றுல எங்க இருந்து இதுக்கு ஊறுது? இந்த ஊற்றுல தேவனோட ஐக்கியம் கொள்கிறோம். இந்த இருதயத்துலதான் தேவனோடு கூட ஐக்கியம் கொள்கிறோம். இருதயம் என்கிறது மனுஷனுடைய ஆவி. அங்கே தேவனோட ஐக்கியம், அதுல திளைக்கிறோம், அதுல வாழுகிறோம், கர்த்தரோட ஐக்கியம் கொள்கிறோம், அவரோட கம்யூன் பண்ணுகிறோம். அதன் விளைவாக விருப்பங்கள் நமக்குள்ளே வைக்கப்பட வேண்டும். அந்த விருப்பங்கள் நமக்குள்ளே கல்டிவேட் பண்ணப்பட வேண்டும், பண்படுத்தப்பட வேண்டும், வளர வேண்டும், அதிகரித்துக் கொண்டே போக வேண்டும். அந்த விருப்பங்கள் நம்ம ஆட்கொள்ள வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய சித்தம். இருதயம் விருப்பத்தின் ஊற்றா இருக்க வேண்டும். பாவம் உலகத்துல பிரவேசித்த பிறகு பிசாசு என்ன பண்ணா, இவன் ஜனங்கள் பிசாசோட இப்ப ஐக்கியம் கொள்றதுனால பிசாசு தவறான விருப்பங்களை இப்ப உள்ள வச்சு ஜனங்களுக்கு பிசாசோட ஐக்கியம் இருக்கிறதுனால இப்ப பலவிதமான தவறான செய்கைகளை செய்யும்படியான விருப்பத்தை உள்ள வளர்த்து அதை கல்டிவேட் பண்ணி அதை வளர்த்து அது பெரிதாகி அதை ரியலைஸ் பண்றாங்க. ஆனா அது ஆப்போசிட் தான் நடக்கணும் கர்த்தர் விருப்பம். கர்த்தருடைய விருப்பம் என்ன? மனுஷன் கர்த்தரை அறிந்து கொள்ள வேண்டும், அவரோடு ஐக்கியம் கொள்ள வேண்டும். அவர் இந்த ஊற்றில அப்படியே அவனுடைய விருப்பமாகி ஊற்றில கிரியை செய்து அந்த விருப்பத்தை உள்ள ஊற வைக்க வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அது அவனுக்குள்ள உண்டாகி பெருகி அதிகரித்து அவனை ஆட்கொள்ள வேண்டும். பிறகு அந்த விருப்பங்களை அவன் கனவாக காண வேண்டும், அதை ஜெபிக்க வேண்டும், அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் தான் கர்த்தருடைய சித்தம். அதனால்தான் மார்க் பதினொன்னு இருபத்தி நாலுல சொல்லி இருக்கிறது, நீங்கள் எவைகளை விரும்பி கேட்டுக்கொள்கிறீர்களோ. ஆக்சுவலா இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா கிளீனா சொல்லி, what things ever you desire when you pray. அதை இன்னும் நல்ல மொழிபெயர்க்கணும். எப்படி மொழிபெயர்க்கணுமா? What things ever you desire, believe that you receive them. அதாவது ஜெபமே வந்து விருப்பம் தான்.
விருப்பம் தான் ஜெபம். உங்களுடைய உள்ளம் எதை நாடுகிறது, எதை வாஞ்சிக்கிறது, எது உங்களுக்கு தேவை? விருப்பம் தான் ஜெபம். எவைகளை விரும்புகிறீர்களோ அவைகளை கேட்டுக்கொள்ளுங்கள், அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள் என்று விசுவாசிங்கள், அவைகள் உங்களுக்கு உண்டாகும். இதுதான் ஜெபம். அருமையானவர்களே, விருப்பத்தை லேசா நினைக்காதீங்க. இந்த வசனங்களை எல்லாம் ஏன் உங்களுக்கு சொல்லுகிறேன்? ஐஸ்வர்யம் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது என்று ஏன் போதிக்கிறேன்? கர்த்தர் நல்லவர் என்பதை ஏன் போதிக்கிறேன்? உள்ளங்கள் கர்த்தரை குறித்த அறிவும் வெளிச்சத்தையும் பெற வேண்டும். இந்த உள்ளங்கள் அதிலே ஊற்று இருக்கிறது, விருப்பத்தின் ஊற்று அங்க இருக்கிறது. இந்த அறிவு, இந்த ஞான அறிவானது உள்ள போய் இந்த விருப்பத்தின் ஊற்றை பாதிக்க ஆரம்பிக்கிறது. இங்கே நீங்கள் கற்றுக்கொள்கிற காரியங்கள், இங்கே கேட்கிற காரியங்கள் உள்ளத்தை பாதிக்கிறது. உங்கள் உள்ளத்துல யோசிக்க ஆரம்பிங்க, கர்த்தர் நல்லவர், எனக்கு ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறவர், புழுதியிலிருந்து என்னை தூக்குகிறவர், குப்பையிலிருந்து உயர்த்துகிறவர், பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்கார வைக்கிறவர், அவர் அதை எனக்கு செய்வார். இன்றைக்கு நான் ஏழ்மைத்தனத்தில் இருக்கலாம், ஒரு வறுமையில் இருக்கலாம், இல்லாமையில் இருக்கலாம், கஷ்டத்தில் இருக்கலாம், கடன்ல இருக்கலாம். ஆனால் கர்த்தர் என்னை தூக்கும்படியா எனக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார். என்னுடைய சாபங்களை எல்லாம் சுமந்து தீர்த்தவர் என்கிற எண்ணம் உள்ள உண்டாகி மேலான காரியங்களை விரும்ப ஒரு ஆவல் உள்ள ஊற வேண்டும், ஊற்றெடுக்க வேண்டும், பெருக வேண்டும். அது அது விருப்பம் ஒரு நதியை போல உள்ள கிளம்பி ஓட வேண்டும். ஏனென்றால் அதுவாக தான் நீங்கள் இருக்க போகிறீர்கள் வருங்காலத்திலே. அப்ப ஐஸ்வர்யத்தை விரும்புறதுன்னு சொன்னா பணத்தின் முன்னால ஓடுறது இல்ல, உடன்படிக்கையை மதிப்பது, உடன்படிக்கையை மேன்மைப்படுத்துவது, உடன்படிக்கையை எண்ணி பார்ப்பது, உடன்படிக்கையின் தேவன் மேல் நம்பிக்கையா இருப்பது, உடன்படிக்கையை அற்புதமாய் எண்ணுவது. இந்த உடன்படிக்கை நிமித்தம் நான் கர்த்தருடைய உடன்படிக்கையை என்னுடைய வாழ்க்கையிலே மகிமைப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு பெரிய நோக்கத்தோடு வாழ்வது. என்னிடத்தில் ஐஸ்வர்யம் பெருகுமானால் கர்த்தருடைய உடன்படிக்கை எனக்குள்ள உறுதிப்படுத்தப்படுகிறது என்ற அர்த்தம். அதன் மூலமா கர்த்தர் மகிமைப்படுறார். அப்ப என்னுடைய நோக்கம் எதுவா இருக்க வேண்டும்? பணத்தை நோக்கி ஓடுறதல்ல, என்னுடைய நோக்கம் கர்த்தரை நோக்கி ஓடுறது, கர்த்தருடைய உடன்படிக்கையை மதிப்பது, அதை மேன்மையா நினைப்பது, அதையே தியானமாய் இருப்பது, அந்த எண்ணங்களை எனக்குள்ள வளர்ப்பது, கர்த்தர் நல்லவர் என்பதை அறிந்து கொள்வது, அதற்காக அவரை துதிப்பது, வறுமையை வெறுப்பது, நான் நன்றாய் இருக்க வேண்டும், ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புவது, கர்த்தருடைய நோக்கங்கள் என்னுடைய வாழ்க்கையில நிறைவேற வேண்டும் என்று நான் விரும்புவது. இதுதான் ரொம்ப முக்கியம் பாருங்க. அதனால்தான் அன்னைக்கெல்லாம் சொல்லிட்டு வர்றேன், எனக்கு இருக்குது, எனக்கு போதும். நிறைய கிறிஸ்தவங்க அப்படிதான், எனக்கு போதியா, எனக்கு வந்துச்சியா, எனக்கு பென்ஷன் வந்துச்சு, எனக்கு இது வந்துச்சு, வீடு கட்டேன், அது பண்ணிட்டேன், எனக்கு போதும். தப்பு. உங்களுக்கு போதும், மற்றவங்களுக்கு உங்களுக்காக நீங்க வாழ்றதா இருந்தா அது கிறிஸ்தவ வாழ்க்கை கிடையாது. உங்களை எது கர்த்தர் ஆசீர்வதிக்கணும், ஆசீர்வாதமா வைப்பேன்னு சொல்றாரு, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும்படியாக. இருக்கீங்களா? எல்லாரும் சொல்லுங்க, ஐஸ்வர்யத்தை விரும்பி தெரிந்து கொள்ள வேண்டும். விரும்பி தெரிந்து கொள்ளலைன்னா எப்பேற்பட்ட கர்த்தாவே கர்த்தாவேன்னு மீட்டிங்க்கு போயிட்டு வந்தாலும் இந்த கர்த்தாவே கர்த்தாவே மீட்டிங் எல்லாம் ஒண்ணும் பண்ண போறது இல்ல, கூப்பாடெல்லாம் ஒண்ணும் பண்ண போறது இல்ல, அழுக ஒண்ணும் பண்ண போறது இல்ல. விரும்பி தெரிந்து கொண்டு அதை எடுத்துக்கொள்ள வேண்டும், சூஸ் பண்ண வேண்டும். நீங்க இப்படிதான், இதுதான் என்னுடையது என்பதை தீர்மானிக்க வேண்டும் உள்ளத்திலே.